நாங்கள் இப்போ ஜெயச்சந்திரன் கிளம்பிட்டோம். ஜெயச்சந்திரன் போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் ஒரு மாதத்துக்கு வேணுன்றதை எப்பயுமே வாங்கிப்போம். அந்த மாதிரி வாங்குறதுல இன்றைக்கி சின்னதாக ஒரு வீடியோ, அதை பார்க்கலாம். என்னென்ன வாங்குகிறோம், என்னென்ன பண்ணோம் அப்படி சொல்லிட்டு இதில் அப்படியே சின்ன ஒரு பொங்கலுக்கும் சேர்த்து மளிகை சாமான் கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு monthly glossary வாங்கினா எனக்கு அது கரெக்டாக இருக்கா மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா பத்தா. என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, ஆனால் தேவையான பொருள் தான். மேகி அது எல்லாமே வந்து ஒரு ஒரு நாள் டிஃபனு, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி எல்லாமே போயிடும். பசங்களுக்கு எதனா ப்ரெட்டு, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் நிறைய இதுவாகும், அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் பன்னீர் அது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பன்னீர் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறதுக்காக சாமிக்கு. அப்புறம் சந்தன பவுடரு, அதுக்கப்புறம் ஜவ்வாது, ஏன்னா அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பண்ணோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே சாமிக்கு பண்ணும்போது வாசனையாக இருந்தால் அந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது. மேகியில் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீ கொடுத்தாங்க. அது இந்த வாட்டி தான் நாங்கள் மேகி வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா எங்கள் ரோஸ்க்காக வாங்கினது. அப்புறம் இந்த வாட்டி புதுசாக ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் பதிலாக வீடு துடைக்கிறதுக்கு பதில் ஒரு சின்னதாக ஒரு இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எப்படி யூஸ் பண்ணணுன்றது வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பா கொஞ்சோண்டு போட்டால் நல்லா ஸ்மெல் வரும், க்ளீன் பண்ணுறதுக்கு, மாப் பண்ணுறதுக்கு. அதுக்காக அந்த லிக்விட் வாங்கியிருக்கு. அப்புறம் மைனோஸு சின்னதாக தான் எப்பவுமே வாங்குவேன். இந்த வாட்டி கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டேன். அப்புறம் இது என் சின்ன பொண்ணு என்னன்னே தெரியல, ஆனால் அவள் அது கேட்டான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இதுவும் எங்கள் ரோஸுக்காக வாங்கினது தான். அத்திப்பழம் ஒரு சின்ன.